நாகப்பட்டினத்துல ஒரு புத்த விகாரம், அதாவது புத்தர்கள் தங்குற இடம் ஒண்ணு இருக்கு. அங்க தங்கத்தாலான ஒரு பெரிய புத்தர் சிலை இருக்கு அப்படின்னு இவர் கேள்விப்பட, அதை எடுத்தா ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் மதில் சுவரை பிரமாதமா கட்டலாமே அப்படின்னு இவருக்கு தோணுது. உடனே என்ன பண்றார், நாகப்பட்டினம் கிளம்பி போய் அங்க அந்த புத்த விகாரத்துக்கு போய் மொட்டை அடிச்சு இவரும் ஒரு புத்திஸ்ட் மாதிரி வேஷம் போட்டுட்டு அவங்க கூடவே கொஞ்சம் கொஞ்சமா பழகி எப்படியோ சூழ்ச்சி செஞ்சு ராவோட ராவா அந்த புத்தர் சிலையை திருடிட்டு ஓடி வந்துடுறார். அந்த புத்தர் சிலையை உருக்கி ஸ்ரீரங்க கோவிலுக்கு மதில் கட்டுறார். இப்படி யாருக்கும் எந்தவித கஷ்டமும் கொடுக்காம வாழ்ந்து ஸ்ரீரங்கம் கோவில் மதில் சுவர் மட்டும் கட்டல இவர், அதோட ஸ்ரீரங்கத்துல தங்கத்தினால ஆன விமானமும் கட்டுறார். இப்போ ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மதில் சுவரும் தங்க விமானமும் திருமங்கை ஆழ்வார் கட்டினதுதான்.